திரு ஜென்ராம், அதிகம் கொடுத்தது அதிகம், யூபி அரசாங்கத்தை விட கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்புறம் திட்டங்கள் மூலமாக இவ்வளோ தமிழ்நாட்டுக்கு வருது, எதுவுமே வரல, வஞ்சிக்கப்படுது, புறக்கணிக்கப்படுதுன்னு சொல்கிறதெல்லாம் அரசியலை தவிர வேற என்னன்றாரு.
இல்லை, எந்தெந்த வகைகளில் அந்த தொகை வந்தது அப்படின்னு ஸ்ரீராம் சொல்லாத வரைக்கும் அது புதிதாக கொண்டு வரப்பட்ட ஜிஎஸ்டியில் வந்த பணமாக இருக்கலாம், ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் 5 வருஷம் கொடுத்த போது வந்த பணமாக இருக்கலாம். அது எல்லாம் யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது நடைமுறையிலேயே இல்லாதது. அதனால் அப்படி வந்த பணத்தை எல்லாம் சேர்த்து சொல்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இல்லைங்க.
அந்த மாதிரி ஒரு வகைகளை தெளிவாக சொல்லாத வரைக்கும் அது எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி, ம்
அது போக ஜார்க்கண்ட் எப்போ பிரிஞ்சுது, பிஜேபியோடைய நிலைப்பாடு என்ன? சத்தீஸ்கர் எப்போ பிரிஞ்சுது, பிஜேபியோட நிலைப்பாடு என்ன? தெலுங்கானாவில் பிஜேபியோடைய நிலைப்பாடு என்ன? மாநிலங்களுக்கு இடையில ஒன்றிய அரசு பேதம் பார்க்கக்கூடாது, பாகுபாடு காட்டக்கூடாது, சமத்துவமாக எல்லா மாநிலங்களையும் நடத்தணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை எதிர்க்கட்சிகள் முன்வைத்தது என்றால் அதை பிரிவினைன்னு சொல்வது என்ன அணுகுமுறை? அது ஏதாவது ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா? அப்படி இப்படி மோதல் போக்கு யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் தான் தனிமைப்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு ஸ்ரீராம் சொன்னாரு.
ம் ம் ஓகே. ம் ம்
மோதல் போக்கு மாநிலங்களுக்கு இடையே சமத்துவம் இல்லாத ஒரு போக்கை வெளிப்படுத்தும் ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்ததன் மூலமாக மோதல் போக்கை கடைபிடிக்கிறது ஒன்றிய அரசு தான். மாநிலங்களுக்கு இடையில சமத்துவம் வேணும் அப்படின்னு கோரிக்கையை தான் எதிர்க்கட்சிகள் முன்வைக்குது, திராவிட முன்னேற்ற கழகம் முன்வைக்குது, தமிழ்நாடு முதலமைச்சர் முன்வைக்கிறாரு.
இல்லை, அதில் என்ன சொல்கிறாங்கன்னா சார், நீங்கள் வந்து தமிழ்நாடுன்னு குறிப்பிடப்படலைன்னா 6 ஆண்டுகள் அப்படி குறிப்பிடப்படலை அப்படிலாம் ஒரு ஸ்டேட் ஸ்பெசிஃபிக்காக என்னைக்கு திட்டங்கள் கொடுக்குறாங்க அதுதான் ப்ரையாரிட்டியாக இருந்துச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
இல்லை, இவ்வளவு பெண்டிங் டிமாண்ட்ஸ் இருக்கிற சூழல்ல தான் அந்த பேச்சே வருது. இந்த பெண்டிங் டிமாண்ட்ஸ் இல்லைன்னா அவ்வப்போது இதற்கான நியாயமான நேர்மையான பதில்களும் அல்லது நோவா கூட இருக்கலாம். நோவும் வந்து கன்வின்சிங்கா ஏற்கனவே வந்திருந்ததுன்னா இப்போ இந்த மாதிரி தமிழ்நாடு பெயரே இல்லையேங்கிற கேள்வி வந்து வரவே வராது.
ஓகே ஓகே.
ஆனா எல்லாவற்றுக்கும் எந்த பதிலும் சொல்லாம நீங்க எல்லாத்தையும் பெண்டிங்ல வச்சிருந்துட்டு எதுக்குமே ஃபண்ட் அலோகேட் பண்ணாம 37,000 கோடி வெள்ள நிவாரண நிதிக்காக கேட்ட போதும் கூட அதுல எதுவுமே கொடுக்காம அந்த 300 கோடிக்கு கீழே உண்டானது யூஸ்வல் பேமெண்ட்டுங்கிறத ஏற்கனவே எல்லாரும் பேசிட்டாங்க. அப்படி ஒரு
இல்லை சார், என்ன இவங்க வைக்கிறாங்கன்னா, இப்போ 2 மாநிலங்களுக்கு சிறப்பு நிதி கொடுக்கப்பட்டிருக்கு, கூட்டணி நிர்பந்தம் இருக்கலாம், கோரிக்கை நீண்ட, ஆனால் அந்த கோரிக்கை 10 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய கோரிக்கை, அதில் ஒரு அதுக்கான நியாயம் இருக்குது அப்படின்றத தாண்டி நீங்கள் இந்த நிதிநிலை அறிக்கையை ஒட்டுமொத்தமாக 2 மாநிலங்களுக்கான நிதிநிலை அறிக்கை அப்படின்னு சுருக்கி பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கா எதிர்கட்சிகள்கிட்ட?
2014ல இருந்து 2024 வரைக்கும் யூபிஏ கவர்மெண்ட் இருந்துட்டு இப்போ வந்து இதே 2 மாநிலங்களுக்கும் என்டிஏ கவர்மெண்ட் வந்து பணத்தை கொடுத்தார்கள் என்றால், அப்போது இந்த 10 ஆண்டுகளில் கொடுக்காததை இப்போ கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதனால புரிந்து கொள்ள முடியும்.
ஓகே. ம்
பீகாரை பொறுத்த வரைக்கும் இதே முதலமைச்சர் தான், இதே பிரதமர் தான் கடந்த 10 ஆண்டுகள்லையும்.
ஓகே. ம் ம் எஸ்.
ஏன் அப்போ கொடுக்கலையா?
ம்
அப்போ வந்து ரிலீஜியஸ் டூரிசம் பீகாரினுடைய அடிப்படை தேவைங்கிறது 10 ஆண்டுகளாக புரியாதது.
ம் ம்
இப்போ நிதிஷ்குமார் ஆதரவோடு ஆட்சி நடத்தும் போது மட்டும்தான் திடீர்னு தெரியுதா?
ஓகே.
கடந்த 2014 19ல இருந்து 24 வரைக்கும் ஜெகன்மோகன் முதலமைச்சராக இருக்கும்போது ஏற்கனவே ஒரு கவர்மெண்ட் வந்து 3 தலைநகர்ங்கிற திட்டத்தோட ஒரு விஷயத்தை அமல்படுத்தி இருக்குது, அதை மாற்றுவது சரியான அணுகுமுறையாக இருக்காது அப்படின்னு ஒரு பணம் எக்கச்சக்கமா மக்களுடைய பணம் வீணாகுது அப்படின்னு அந்த மாநிலத்தோடு ஒரு உரையாடலையாவது நடத்தி அதை தொடர்ந்து அமராவதியை திரும்ப வளர்க்கிற பணியை செய்திருந்தாங்கன்னா, அப்போ யூபிஏ கவர்மெண்ட் ஒன்றிய அரசுல இல்லைல்ல, என்டிஏ தானே இருந்தது.
ம் ம் சரி. என்டிஏ தான் இருந்தாங்கன்றீங்க. ஓகே ஓகே ஓகே.
அப்போ செய்யாத ஒரு விஷயத்த இப்போது ஏன் செய்ய வேண்டியது வருது?
ம்
சந்திரபாபு நாயுடுவனுடைய ஆதரவு வந்ததுக்கு அப்புறம் ஏன் செய்யறீங்க அப்படிங்கிறது தான் அதுல வரக்கூடிய கேள்வியும்.
ம் சரி. ஓகே.
அது போக நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னது வந்து ரொம்ப முக்கியமானது.
ம்
இது அறிவிப்போட நின்றுமா இல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் எல்லாம் வந்து சேருமாங்கிறதும்
ஓகே.
சந்தேகமான விஷயம் அப்படின்னு சொன்னாரு.
ம் ம்
இது பிசிக்கலா ஃபண்ட் அலோகேட் பண்ணி அவங்களுக்கு ஃபண்டு போய் சேருமா, இல்லை World Bank, Asian Development Bank அல்லது அந்த மாதிரி பல்வேறு பணிகளை செய்யக்கூடிய வங்கிகளில் இந்த திட்டத்துக்காக மாநிலங்கள் வாங்கக்கூடிய கடனுக்கு உத்தரவாதம் கொடுக்க போகுதா ஒன்றிய அரசு, அந்த பணத்தை எல்லாம் தான் அலாட் பண்ணிட்டோம்னு சொல்றாங்களா அப்படிங்கிறது தெரியல.
ஓகே ஓகே. சரி. ம் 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 இல்லை, அப்படி அதுனா ரெண்டு முரணா இருக்குல்ல. இல்லை, கூட்டணி கட்சிகள் நெருக்கடிகளால் கொடுக்குறாங்கன்னா அப்படி ஒரு ரிஸ்க் எடுப்பாங்களா?
அப்படி அப்படி இருந்ததுன்னா
ஏன்னா அந்த எண்ணிக்கையோடு தான் ஆட்சி நடத்த முடியும்னா அப்படி ஒரு அவர்களை ஒரு ஒரு கவலையை கொள்ளத்தக்க வகையில் அல்லது கூட்டணி கட்சிகள் வந்து அதிருப்தி அடையக்கூடிய வகையில் ஒரு திட்டம் கொடுப்பாங்களா?
இல்லை, ஏற்கனவே வந்து அவங்களுக்கு அதிருப்தி அடையக்கூடிய வகையில தான் நாடாளுமன்ற ஸ்பீக்கர் பிரச்சனை தீர்க்கப்பட்டது.
ம் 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 ம்
அதாவது பரவலான கருத்தின்படி, உண்மையிலேயே அவங்க கேட்டாங்களா கொடுக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது.
ஓகே. ம் ம் சரி.
ஆனா பரவலாக செய்திகளில் வந்த கதையின்படி இப்படிதான் ஸ்பீக்கர் கொடுக்கல.
ம் ம் சரி
ஒரு முக்கியமான துறைகள் கேட்டாங்கன்னு சொன்னாங்க மீடியால.
சரி. ஆமாம்
ஆனா முக்கியமான துறைகள் எதுவும் கொடுக்கல.
ஆமாம் ஆமாம்.
சிறப்பு அந்தஸ்து கேட்டாங்க, சிறப்பு அந்தஸ்து எதுவும் கொடுக்கல.
ம் yes yes.
ஆனா இந்த மாதிரி ஒரு டீல் ஏற்கனவே இருந்ததுனால தான் அதெல்லாம் நடக்கலையோ அப்படிங்கிற சந்தேகம் வர்ற மாதிரி இப்போ வந்து ஸ்பெசிஃபிக்கா சில ஸ்கீமுக்கு கொடுக்குறாங்க.
Okay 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 okay
ஆனா இதுவும் கூட உண்மையிலேயே வந்து சேருமா சேராதாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிற நேரத்துல அது வந்து சிக்கலாக இருக்குது.
okay. Fine. Right. Okay. Fine. Okay okay. Paranthaman.
Sir, அதாவது சார் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன குறுக்கீடு கேட்டிருந்தேன் நான். முதல் கட்டம் முடியணுன்றதுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தேன்.
Okay, சொல்லுங்கள்.
அதை மட்டும்
நான் திரு கனக சபாபதிகிட்ட அவருடைய இதுலேருந்து ஒரு கேள்வி வைக்கணும். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நிறைவு பண்ணுங்கள்.
இல்லை, ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன்.
எஸ்.
ஏன்னா இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்கள் எதுவும் கொடுக்கலையா, இத்தனை லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்கன்னு பல திட்டங்களை பற்றி சார் சொன்னார்.
ஓகே. ம் ம் ஆமாம். ஆமாம்.
பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பல ஃபோல்டில் பார்க்கும்போது ரெண்டு ஃபோல்டு, ஒன்று வந்து சோஷியல் செக்டார், இன்னொன்று இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
ம். ஓகே. ம்.
சோஷியல் செக்டாரை பொறுத்த வரைக்கும் பல திட்டங்கள் இருக்குது.
ஓகே.
அது இந்தியா முழுவதும் வந்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் அது இன்சூரன்ஸ் ஸ்கீமாக இருக்கட்டும், ஓல்டேஜ் பென்ஷன் ஸ்கீமாக இருக்கட்டும், அங்கன்வாடி பணியாளருக்கான விஷயம் எல்லாமே இருக்குது.
ம். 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 ஓகே.
அதில் வந்து பயனடைகிறவங்க பயனடையாதவங்க எலிஜிபிலிட்டிங்கிறது அது தனி கொஷின்.
ஓகே. ம்.
பட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரும்போது ஒரு பட்ஜெட்னா தமிழ்நாட்டுக்கு ரயில் வந்ததா புதுசாக, தமிழ்நாட்டுக்கு பாலம் வந்ததா புதுசாக, தமிழ்நாட்டுக்கு ஃபேக்ட்ரி வந்ததா புதுசாக, இப்படி தான் பார்ப்பாங்க.
ம். ஓகே. ம். ம். ஓகே. ஓகே.
அது அங்கே ஜீரோவாக இருக்கீங்க.
ம்.
இதுதான் நான் சொல்ல வரேன்.
ஓகே, ரைட். நான் வரேன். திரு கனக சபாபதி, வர பேசலாம் பேசலாம்.
ஒரே ஒரு செகண்ட். அதாவது நேஷனல் சோசியல் அசிஸ்டன்ஸ்
ஓகே.
ப்ரோக்ராம்
ப்ரோக்ராம்ஸுக்கு
ஆ,
52 crores
9652 crores போன தடவை 23-24 கொடுத்தாங்க.
சரி சரி.
அதே அமௌண்ட் தான் இந்த ஆண்டும்.
ஓகே
ஆக புதிதாக எதுவும் வரலன்னா இன்ஃப்ளேஷன் மற்ற விஷயங்களை கணக்கில் எடுத்தால் அலோகேஷன் குறைஞ்சிருக்குங்கிறது தான் பொருள்.
ஓகே ஓகே ரைட்.
அப்போ மக்களுக்கு நேரடியாக பலன் கொடுக்கக்கூடிய, அதாவது எக்கானமியில டிமாண்ட் சைடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அலோகேஷன் குறைஞ்சிருக்குது.
Okay, சரி. ஓகே ஓகே
சப்ளை சைடுக்கு தான் இந்த இவங்க சொல்ற எல்லா எண்ணிக்கையும் சப்ளை சைடுக்கு தான் போகுது.
ரைட். திரு கனகசபாபதி கேட்கலாம் அதை பற்றி. திரு கனகசபாபதி.
சார் அதே தான் சார் நான் சொன்னல சார், ஒவ்வொரு ஆண்டும் கர்ப்பிணிகளுக்கு கூடுறாங்க, ஓல்டேஜ் இது அதெல்லாம் வந்து இல்லை, அலோகேஷன் அவ்வளோதான்.
ஓகே ஓகே. அது உயர்த்தப்படலைன்றீங்க. சமூக நல திட்டங்களுக்கான ஒதுக்கீடு உயர்த்தப்படவே இல்லை அப்படிங்கிறத ஒரு முக்கியமான காரணியாக முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது, அரசியல் ரீதியாக நீங்கள் இன்னைக்கு ஆந்திராவுக்கும் ஒடிசா பீகாருக்கும் ஒரு அக்கறை வருதுன்னா, 10 ஆண்டுகள்ல இல்லாத அக்கறை இப்போது மட்டும் வருதுன்னா கூட்டணி நிர்பந்தம் இல்லாமல் வேற என்ன அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க திரு கனகசபாபதி.
அதாவதுங்க, ஆந்திரா பத்தி இப்ப நண்பர் ஜென்ராம் கூட ஒரு தகவல் சொன்னாரு. அதாவது போன பீரியட்லயே கொடுத்துருக்கலாம்னு. அவர் பத்திரிகையாளருக்கு தெரிந்திருக்க வேண்டும். நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி முதலமைச்சரா இருக்கும் போது தலைநகர் எதுவுமே முடிவாக இல்லை. 3 தலைநகரங்களை அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். இறுதி வரைக்கும் எது ஒரு தலைநகர்னு முடிவு பண்ணல. இவர் வந்த உடனே அமராவதி எல்லாமே மோடி தவறு சொல்லக்கூடாது, தவறு, அது தவறான விஷயம்.